ரவுண்டில் அப்புறம் திவ்யா வந்து ஒவ்வொருத்தவங்களும் அட்ரஸ் பண்ணுறாங்க அட்ரஸ் பண்ணிட்டு அப்புறம் போது பிரியங்கா பற்றி பேசுகிறாங்க பிரியங்கா வந்து த்ரூ அட் சீசன் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க ஆன்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஹெக் பண்ணிக்கிறாங்க அப்போ வந்து பிரியங்கா வந்து ஆங்கர்ஸ் கிட்ட கேட்குறாங்க கேன் இசை சம்திங் அப்படி திவ்யா அப்படின்னு போது ரஷ்ணானா வந்து ஆ கா அப்படி சொல்கிறாரு மணிமகள் எதுவும் சொல்லலை அவங்க சைனும் சொல்லலை எதுவும் சொல்லல அப்படியே பார்க்குறாங்க உடனே பிரியங்கா ஸ்டார்ட் பண்ணுறாங்க அவங்கள பற்றி பேசுறதுக்கு திவ்யா அப்படி வந்தா அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருக்கும்போதே மணிமகளை குறுக்க வந்து ஸ்பாட்டில் எல்லோரும் ஐ மீன் ஓவராலாக ரோலிங்லேயே இல்லை பிரியங்கா நீங்கள் பேச வேணாம் ஏன்னா ஆல்ரெடி வந்து வெளியில் வந்து எல்லோருமே நீங்கள் தான் ஆங்கரிங் வந்து இதெல்லாம் எடுத்து பேசுகிறீங்க அப்படின்னு ஒன்று போயிட்டுருக்கு ஸோ அதனால் நீங்கள் வந்து இதில் பேச வேணாம் அப்படின்னு சொன்னேன் பிரியங்கா வந்து ஷாக் ஆயிடுறாங்க அதாவது வந்து ஏன்னா எல்லோரும் ஒரு ஃபேமிலியாக ஒரு ஷோ பண்ணிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு இப்படி வந்து மூஞ்சிலடிச்ச மாதிரி வந்து சொல்கிறாங்களே இல்லை அவள் என்னை பற்றி சொன்னதுனால நான் ஐ வாண்ட் டு ஷேர்ன்றாங்க இல்லை அவங்க மணிமேகல ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இல்லை நீங்கள் பேசாதீங்க பிரியங்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க உடனே பிரியங்கா வந்து ஹர்ட் ஆகிட்டு அப்படியே வெளியில் போய்றாங்க இது அன்றைக்கி முடிஞ்சிடுச்சு அந்த நெக்ஸ்ட்டு ஷூட் நெக்ஸ்ட்டு ஷூட்டில் என்ன நடக்குது அப்படின்னா அப்படியே அது என்ட்ரி ஆகுது எல்லாருமே குக்கிங்லாம் என்ட்ரி ஆகிறாங்க பிரியங்கா என்ட்ரி ஆனதுக்கப்புறம் சொல்கிறாங்க லாஸ்ட்டு வீக் ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்தது நீங்கள் கொஞ்சம் அதை அக்னாலேஜ் பண்ணிவிட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ஒரு வாரத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா பிரியங்கா வந்து இந்த மாதிரி என்ன சொல்கிறது என் பே என்னை பேச அனுமதிக்கலை ஸோ வந்து என்னோடய உரிமை வந்து அங்கே மறுக்கப்பட்டிருக்கு ஸோ அஸ் ஆங்கராக நான் பேசணும்னு நினைக்கல நான் திவ்யா துரைசாமிங்கிற ஒரு கண்டஸ்டன் கூட ஒரு சீசன்ஃபுல்லாம் ட்ராவல் பண்ணியிருக்கேன் அத்தவரைக்கும் அவன் என்னை பற்றி பேசியிருக்கா ஸோ ஐ வாட் டு அட்ரெஸ் ஃபியூ திங்ஸ் அப்படின்னு சொல்லி தான் நான் பேசணும்னு நினச்சேன்னு சொல்லிவிட்டு அந்த டீம் மேனேஜ்மெண்ட் கிட்டே சொல்லியிருக்காங்க ஸோ அதனால் நான் வந்து அடுத்த வாரம் அந்த ஷோ நடக்கும் பொழுது கொஞ்சம் மணிமேலையை மட்டும் அதை அட்ரஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே போயிடலாம் ஜாலியாக அப்படி தான் சொல்லியிருக்காங்க ஆனால் நான் விசாரித்து இல்லை நாங்கள் இருந்த வரைக்குமே யாருமே இப்போ வந்து டீம் ப்ரொடக்ஷனோ இல்லை வந்து பிரியங்காவோ பர்சனலாவோ சாரி சொல்லணும் மணிமேகலை அப்படின்லாம் சொல்ல நீங்கள் சாரி சொல்லணும் நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா இப்போ மணிமேகலை வந்து ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றாங்க யாருக்கு எல்லாருக்குமே செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது இப்போ நானும் கஷ்டப்பட்டு ஓவர் பெர்ஃபார்மென்ஸாக பண்ணி என்னோடய திறமையை காட்டி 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 அப்படி தான் எல்லாருமே வரும் இல்லையா எல்லாருக்குமே செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு ஒன்று இருக்குது அப்படி பார்த்தோன்னா பிரியங்காக்கா வந்து அவங்க ஒரு ஆங்கர் அவங்க பல வருஷமாக வந்து ஹோஸ் பண்ணிட்டு இருக்காங்க நான் அவங்க சீனியர் இவங்க இப்படி தான் இருக்கணும் அப்படின்லாம் நான் சொல்ல வரல பட் செல்ஃப் அந்த டைமில் அவங்கள பேச அனுமதிக்கலை மேபி அவங்கள இப்போ நான் வந்து அவங்கள பேச விட்டுட்டு அதுக்கப்புறம் இவங்க டீம் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி அவங்க அந்த மாதிரி அட்ரஸ் பண்ணுறது தூக்கிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம் பட் மணிமேகளை இதையும் சொல்லியிருக்காங்க நான் டீம் கிட்டே நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன் பட் வந்து அவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது வேறு ஒரு இருக்குது ஏன்னா இப்போ வந்து ஒரு கார்பரேட்டில் நம்ம எல்லாருமே ஒர்க் பண்ணும்போது ஒரு சி ஒரு என்ன சொல்கிறது ஒரு கொலி கிட்ட வந்து பேசும்போது இன் கேஸ் வந்து அவங்களுக்கு அப்படி சொல்ல முடியாதுன்னா எல்லாேருமே சொல்லியிருக்க வேணாம் தனியாக வந்து பிரியங்காக்காக கூப்பிட்டு ஏன்னா ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் தான் கூப்பிட்டு வந்து சொல்லியிருக்கலாம் இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த அந்த மாதிரி சம்அப் பண்ணுறதுல எனக்கு பிடிக்கல ஸோ அதை நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னால் பிரியங்கா இது ஒரு மேட்ரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பண்ணியிருப்பாங்களோ என்னவோ எனக்கு தெரில அது மேபி அவங்க மணிமேல சைடிலேருந்து பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணுது அதுக்கப்புறம் அந்த இஷ்யூ வந்து அந்த மாதிரி அட்ரஸ் பண்ணுன்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் மணிமேகலை வந்து அதெல்லாம் என்னால் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது நான் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல நான் என்ன ஆனாலும் பரவாயில்ல நான் வந்து எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இது போயிட்டாங்க கேரவனுக்கு போயிட்டாங்க அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் ஷூட்டே நடக்கலாம் ஸோ ஈவன் செலிப்ரிட்டிஸ்லாம் வந்தாங்க இருந்து அவங்களே வந்து ஆச்சரியமாக எங்ககிட்டலாம் கேட்டாங்க ஏன் என்னப்பா சீரியல் இருக்குது நாங்களே இங்கே ஜாலியாக இருக்கலாம் குக்கீத்து கோமாலில் வந்தால் இங்கே என்னப்பா இவ்வளோ பெரிய சண்டேலாம் போடுறீங்க என்னப்பா இப்படி இருக்கு அப்படின்னு நாங்கள் எங்களுக்கே தெரியாதுங்க இன்னைக்கு தான் இப்படி ஃபஸ்ட் டைம் நடக்குது அப்படின்னு நான் சும்மா அவங்கக்கிட்டே எல்லாம் அந்த பேக் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படி போய்ட்டு இருக்கு இதுதான் வந்து டு பி ஹானஸ்ட்டு வந்து இதுதான் நடந்தது அங்கே ஓகேங்களா இப்போ